என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 17 ரூபா போய்.
ஜோடி 17 ரூபா சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க? ஒரு 15 ரூபானா கொடுக்கலாமா?
16.
16 அந்த ரேஞ்ச் வந்தா கொடுப்பீங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. வாங்கியிருக்கீங்களா, விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க?
30 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
30,000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. அண்ணன் வந்து அதாவது என்ன விலைக்கு கேட்டீங்க, என்ன விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தீங்க.
அண்ணன் 35 ரூபா சொன்னாரு.
சரிங்க, 30 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு.
30 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு கடை.
ஆனால் 30 ரூபாய்க்கு தீர்ந்து, அதாவது 30,000 ரூபாய்க்கு வாங்கினதுல இந்த கிடாயில என்ன ஸ்பெஷல் நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எட்டயபுரம் ஒரிஜினல் போட்டுனே இது.
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு. வேற என்ன?
வேற மண்டி கிடா வரல, உயர காலான லட்சம்
உயரங்கால முக லட்சணம் அம்சம், நல்ல அம்சம் தானே. ஏன்னா எப்படின்னா ஆட்டுக்கா இல்லைன்னா எப்படின்னா கோயிலுக்கா எப்படி?
ஆட்டுக்கு தானே.
ஆட்டுக்கு. எத்தனை ஆட்டுல இந்த ஒரு கிடாயை கொண்டு சேர்ப்பீங்க?
இது ஒரு 50 ஆடு இருக்குண்ணே.
50 ஆட்டுக்கு இந்த ஒண்ணு. இந்த 50க்கு இந்த ஒண்ணு போதுமா?
ஆமாம், போதும்ண்ணே, போதுமான இடம் தானே, போதுமான இடம்.
50க்கு இந்த ஒண்ணு போதுமானே? அடியானே. ஆனால் அதாவது சொல்லுங்க மக்களுக்கு, உங்களுக்கு தெரியும் ஆடு வளர்த்த அனுபவம். 50 ஆட்டுக்கு இந்த கிடாயை போடும்போது என்னென்ன தீவனம் கொடுக்கணும்?
இது நம்ம மேய்ச்ச தீவனம் மட்டும் தானே நம்ம கொடுப்போம்.
சரிங்க, வேற பருத்தி விதை மட்டும் இந்த கிடாய்க்கு வைப்பீங்க.
இடையில பருத்தி விதை மட்டும் வைப்போம்ண்ணே.
நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு என்னண்ணே. ஆனால் அதாவது இப்போ கொம்பு உருவியாச்சா உருவான குட்டியா?
கொம்பு உருகாத குட்டினே இது, உருகாத குட்டி.
கொம்பு உருவாத குட்டி. எப்படின்னா கொம்பு உருவா குட்டி ஆட்டுக்கு சரி வருமா?
சரி வரும்ண்ணே அதெல்லாம்.
சரி வரும். ஆனால் அதாவது சொல்லுங்க, இதை மேற்கொண்டு யாரும் விலை கேட்டால் கொடுப்பீங்களா இல்லை நேராக கிடைக்குதானா?
இல்லைண்ணே, கொடுக்குறது இல்லைண்ணே.
கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவ்வளோ பிடிச்சி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்ண்ணே,
என்ன ஸ்பெஷல்னு இது சொல்லுங்க ஒரு வார்த்தை. இந்த கலர் தான் உருவந்தரமான கிடாயினால வாங்கியாச்சு.
ஆமான கடைனால வாங்கி.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. நமக்கு என்ன ஊர்ண்ணே?
ஊர் நம்ம தேனி மாவட்டம்.
சரிண்ணே, சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். சரிங்கண்ணே. வாங்கினோன்னே கழுத்தில் கயிறுலாம் போட்டு அழகாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. எந்த ஊர் கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
திண்டுக்கல்ண்ணே.
திண்டுக்கல் கொண்டு போறீங்க. ஏன் அந்த ஒரு குட்டி மட்டும் வாங்கியிருக்கீங்க?
பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்.
இந்த ஒன்று தான் பிடிச்சிருக்கு, வேற குட்டி பிடிக்கலையா சந்தையிலேயே? வேற சந்தையிலே குட்டி பிடிக்கலன்ட்டாங்க அண்ணா. அதாவது இந்த என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
15,000 ரூபா.
15,000 ரூபா. இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
20 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபா சொன்ன குட்டியை 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி இந்த நிலவரம்? எப்படி இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு கொஞ்சம் எல்லாமே விலை கூட தானே சார்.
இன்னைக்கு விலை கூட தான் இருக்குது. அதாவது என்ன எத்தனை மாதிரி என்ன மாதிரி குட்டிகள்லாம் பார்த்தீங்க, என்ன குட்டி வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க, இந்த ஒன்று மட்டும் வாங்கியிருக்கீங்க?
ரேர் கலர் இருக்கனால ஆகும்.
புரியுது என்னென்ன?
ஒரே கலர் ரேராக வாங்கலாம்.
ஒரே கலர், இந்த ரா கலர் இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டீங்க. அதாவது என்ன பெர்பஸ்னா இது எப்படி வளர்ப்புக்கா, ஆட்டுக்கா, கோயிலுக்கா, பந்தய கடாய்க்கு வளர்க்குறதுக்கு என்னென்ன குணம் என்னென்ன அம்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்க? இப்போ வாங்கிட்டு போன குட்டி எத்தனை நாள் குட்டியா இருக்கும், எத்தனை மாச குட்டியா இருக்கும்?
இது என்ன ஒரு 5 மாதம் குட்டியாக இருக்கும்.
5 மாச குட்டியா இருக்கும். என்ன தீவனம் வைக்கிறது உண்டு கொண்டு போகணும்னு?
நம்ம போய் குதுனா ரவுண்ட் குச்சி, கீரை, வைக்க புல், மேய்ச்சல்லாம் கிடையாது.
சரிங்க. ஆ சரிங்க, சரிங்கண்ணே. மேய்ச்சல் கிடையாது. அதாவது குழந்தைய பார்க்குறவங்க பார்ப்பீங்க கெட்டி போட்டு. அதாவது இப்போ வந்து சொல்லுங்க, இதுக்கு வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து கொண்டு போகணும்னு போடணுமா?
அது நம்ம போய் நம்ம கையில் செட் ஆனதுக்கப்புறம் தான்
சரிங்க, செட் ஆனப்போ தான் போடணுமா? இதை செட் பண்ண என்ன பண்ணுவீங்க?
போனோடனே முடிய விட்டு நீச்சல் போட்டுருவோம்.
சரிங்க,
நீச்சல் போட்டோன்னே அது அப்படியே இறக்கி இறக்கி நம்மளை பழகிடும்.
இறக்கி நம்ம இறக்கி பழகிடும். சரிங்க, சரிங்கண்ணே, சூப்பர். நல்ல அம்சம் தோரணையில் பார்த்து பிடிச்சாச்சு. என்னண்ணே நல்ல தோரணையாக இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
இதுல 9 குட்டி இருக்கு. ஆட்டோவோட ஒரு 24.
24 குட்டி இருக்குது. மொத்தம் 30 குட்டி கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்ம சிவகாசி பக்கம் வடவட்டி கிழமை.
சிவகாசி பக்கத்துலேருந்து வந்து வாங்கியிருக்கீங்க. இந்த குட்டிகளோட ரேட்டு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
அவர் 15 ரூபா சொன்னாரு.
சரிங்க,
12 12,900.
ஜோடியா ஒரு குட்டியா?
இந்த ஜோடி ஜோடி.
ஜோடி 15 சொன்னாங்க.
ஆமா, 12,900.
என்ன விலைக்கு வாங்கியதுக்கு? 12,900க்கு வாங்கியிருக்கு. அதாவது ஒரு குட்டி வந்து 6,450 ரூபா கணக்கு வந்துருச்சு.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே, ஒவ்வொன்றும் என்ன மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணீங்களா? எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா? இட மதிப்பு எதுவும்?
வளர்ப்பு குட்டி மதி போட்டு வாங்க முடியாது.
சரிங்க, வளர்ப்பு குட்டிக்கு மதிப்பு போட்டு வாங்க முடியாது. அண்ணன் தெளிவான வார்த்தை சொல்லிட்டீங்க. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை பரவாயில்ல.
இன்னைக்கு சந்தை பரவாயில்ல. அதாவது இப்போ எல்லாமே கிடா குட்டிகள் தானோ?
ஆமா, சுத்தமாக கிடா குட்டி. அந்த ஆட்டோவில் 30 24 வருது, மொத்தம் கிடா குட்டி தான்.
எல்லாமே மொத்தமும் கிடா குட்டி தான்.
ஆமா,
இந்த குட்டிகளை கொண்டு போனோடனே ஃபர்ஸ்ட் தடுப்பு மருந்து என்ன கொடுப்பீங்க?
பூச்சி மருந்து தான் கொடுக்கணும்.
பூச்சி மருந்து கொடுப்பீங்க. வேற எதுவும் தடுப்பு ஊசி எதுவும் உண்டா?
பூச்சி மருந்து நான் பூரா தோப்புல தான் நிற்கும்.
சரிங்க, தோப்பில் விட்டுருவீங்க. எப்படின்னா மேய்ச்சல் மட்டும்தானா, கையறதும் உண்டா?
மேய்ச்சல் தான், மேய்ச்சல் மட்டும் தானே. தோப்புல ஃபுல்லாக மேய்ச்சல் தானே.
மேய்ச்சல் மட்டும்தான். ஃபுல்லாக தோப்பில் விட்டு மேய்ச்சல் தான்.
தோப்புல மேய்ச்சல் தான்.
ஆனால் இப்போ குட்டிகளை வாங்கிட்டு போறீங்க, எப்போ விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சுட்டேன்.
3 மாதம் கழிச்சு விற்பனைக்கு. 3 மாதம் கழிச்சுனா இந்த குட்டி என்ன வெயிட் கெயின் வரும்னு
ஒரு குட்டி ஒன்றும் 25 கிலோ வரும்ண்ணே.
விற்பனைக்கு வரும்போது? 25 கிலோ நெருக்கி வந்துடும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அதாவது மாதம் 5 கிலோ ஏறுற மாதிரி கணக்கு சொல்கிறீங்க.
கட்டாயம் ஏறும்.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்ல ப்ரீடு தானே அப்படின்னா? சூப்பர்ண்ணே. ஆ, என்ன விலை?
2000 ரூபா.
2000 ரூபாவா? 2000 ரூபா சொல்கிறீங்க.
2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
2000 வாங்கிட்டீங்களா? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி
கிடா குட்டி. இது எப்படி மறுவேளைக்கு விற்பனை பண்ணுறதுக்கா வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கா?
வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு
வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு தான். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? 2000 ரூபா பரவாயில்லையா, கூடவா குறைவா? எப்படி
கூட இன்னைக்கு அந்த நிலவரம் கூட தான்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கூட தான்ங்கிறீங்க அண்ணன். அதாவது சொல்லுங்கள், இப்போ 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ நாள் பால் கொடுத்தா அந்த குட்டி நல்லா உண்டாகும்?
இது 2-3 மாதம் பால் கொடுக்கணும்.
3 மாதம் பால் கொடுக்கணும். 3 மாதம் பால் கொடுத்தா தான் குட்டி ஆகும். என்னண்ணே இப்போ கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆடா கிடா குட்டி
கிடா குட்டி. கிடா குட்டி இந்த கலருக்காக இந்த மதிப்பு என்னண்ணே, இந்த கலருக்காக ரேட்டு.
நல்லா இருக்காது.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே.
ஜனையா இருக்குண்ணே.
ஆடு சென்னை ஆடு. இந்த குட்டினே
குட்டி கெடா கெடா குட்டிங்க.
குட்டி கிடா குட்டி. ஆனால் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
கெடா குட்டி 4500 சொன்னாங்க, 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
4500 சொன்னாங்களா? ஆனால் பால் குட்டி குட்டி மாதிரி இருக்குது. 4500 சொன்னாங்க.
ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்கணும்.
இங்கே ஒரு மாதம் பால் கொடுக்கணும்.
ஒரு மாதத்துக்கு இற கடிக்கும். இப்போ
இற கடிக்கும். என்ன காரணத்துக்காக இந்த குட்டி 4500 வாங்கியிருக்கீங்க?
கலருக்காண்டி தாங்க.
இந்த கலருக்காக தான். லாபம் எடுத்துடலாமா அந்த குட்டி?
லாபம் எடுத்துடலாங்க.
எடுத்துடலாமாண்ணே? எப்படிண்ணே அக்காவும் சொல்கிறாங்க லாபம் எடுத்துடலாம். எடுத்துடலாமாக்கா? எடுத்துடலாம். என்ன முறையில் வளர்த்தா லாபம் கிடைக்கும்?
தோட்டம் இருக்கு, அவங்க தோட்டத்தில் விட்டுருவாங்க சும்மா.
தோட்டத்தில் விட்டுருவீங்க.
எங்கள் ஏரியா செவல் நல்லா
சரிக்கா, நல்ல தோட்டம், மேய்ச்சல் இருக்கு. அதாவது இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்க, இதோட பெரிய குட்டியாக கொஞ்சம் வாங்கியிருக்க வேண்டியதானே?
பெரிய வீட்டு அவங்க விருப்பப்படலை.
விருப்பப்படலை. அக்கா இதான் பழகுமா? போனா வேற குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா உங்ககிட்ட?
பெரிய வீட்டு வளர்க்குற
சின்ன குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கு, ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கு.
கெடா
இந்த ஆடு எப்போ நான் எவ்வளோ நாள் சென்னையாக இருக்கும்? இந்த ஆடு 5 மாதம் சென்னையாக இருக்கும்.
இது 5 மாதம் இருக்குங்க.
5 மாதம் சென்னைன்னா இப்போ எப்படின்னா குட்டி போட எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு மாதங்க.
இன்னும் ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும். சரிங்க சரிங்கண்ணா. 6 மாசத்துல கிடா விரட்டி குட்டி போட்டுரும். அதாவது 6 மாதம் செனை பருவம், இன்னும் ஒரு மாசத்துல ஆடு குட்டி ஈன்றும். இந்த ஆடு 15,000 ரூபாவானே?
15,000.
சரி சரி. இன்னைக்கு விலை பரவாயில்லையா, கூடவா குறைவா? சந்தை நிலவரம், சந்தை நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா பிழைச்சிக்கலாம்?
நாங்களும் ஒரு 4 ரூபாய் 5 ரூபாய் வளர்ப்போம்.
ஒரு 4 உருப்படி 5 உருப்படி. அக்கா நீங்கள் எத்தனை ஆடு வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
அவங்க 5-6 ரூபாய் வளர்க்குறாங்க.
5-6 உருப்படி வளர்க்குறாங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்கண்ணே, சந்தோஷம். வாங்கியிருக்கிறீங்க.
பத்து குட்டி வாங்கியிருக்கு தம்பி.
சரிங்க, அதாவது எந்த ஊர்லேருந்து நம்ம வந்துருக்கிறீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதி தாலுகாலேருந்து வரேன் தம்பி.
சரிங்க ஐயா, அதாவது எல்லாமே கிடா குட்டி தானா?
எல்லாமே கிடா
எல்லாமே கிடா குட்டி, நல்ல லட்டு மாதிரி தேர்வு செஞ்சு வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
தம்பி. நான் வந்து ஒரு வழக்கறிஞர். எனக்கு ஆடு மாடு இந்த மாதிரி வழக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு.
சரிங்க சரிங்க ஐயா.
காலையில் முத்தூர் சந்தைக்கு போனேன்.
சரிங்க
அங்கே விலைகள் வந்து அதிகமாக இருக்குனால இங்கே எட்டயபுரத்துக்கு வந்திருக்கேன்.
சரிங்க ஐயா, பரவாயில்ல, நல்ல விலைக்கு அமைச்சுக்கு.
விலைகள் கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம்,
அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
அவர் சொன்னார் புரோக்கர் கமிஷன் தான் கொஞ்சம் அதிகமாக போகுது.
புரோக்கர் கமிஷன் அதிகமாக போகுது. அதாவது இப்போ குட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
இது 10 குட்டி 80,000 ரூபா.
என்னென்ன 10 குட்டி 80,000 ரூபா, ஒரு குட்டி 8,000 ரூபா கணக்கு நெருங்கி வந்துட்டு நம்ம எவ்வளோ நாள் வளர்த்தா எவ்வளோ நாளில் வந்து நம்ம விற்பனை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
10 குட்டி 80,000 ரூபா தம்பி. ஒரு 8,000 ரூபா வருது. ஆமாம், நான் இதை கரெக்டாக ஒரு வருஷம் வளர்ப்பேன் தம்பி.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க.
ஆமாம்,
இப்போ 8 ரூபாய்க்கு வாங்குற குட்டி எப்படி விற்பனைக்கு போகும்னு?
குட்டிக்கு மாதம் 1000 ரூபா நிற்கும்.
ஒரு குட்டிக்கு மாதம் 1000 ரூபா நிற்கும்.
ஆமாம், உறுதியாக நிற்கும்.
உறுதியாக நிற்குமா? 1000 ரூபா சொல்கிறோம், உறுதியாக நிற்குமா?
இப்போ ஒரு வருஷம் வளர்த்தோம்னா இப்போ 8,000 ரூபா வாங்கியிருக்க குட்டி 20,000 22,000 ரூபா போயிடும்
20,000 ரூபா 22,000 ரூபா உறுதியாக போகும்.
உறுதியாக.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
இதில் செலவெல்லாம் கழிச்சு போனால் செலவெல்லாம் கழிச்சு போக 1000 ரூபா நிற்கும் தம்பி.
செலவெல்லாம் களைச்சி போக. சரிங்க சரிங்கண்ணே.
4 குட்டி வாங்கியிருக்கேன்.
4 குட்டி வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 17 ரூபா சொன்னானே.
ஜோடி 17 ரூபா சொல்லிட்டாங்க,
1000 ரூபா கொண்டு 18 வாங்கியிருக்கு.
16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அப்படின்னா ஒரு குட்டி 8,000 ரூபா கரையும் விழுந்துட்டு இந்த குட்டி 8,000 ரூபாய்க்கு வாங்கினா இல்லை லாபம் எப்படி எடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
8,000 ரூபா கிடையாது. ஆகணும். நான் 5 மாதம் 6 மாதத்துக்கு வளர்த்து தான் அதுக்கப்புறம் லாபம் பார்க்க முடியும்.
5 மாதம் 6 மாதம் உறுதியாக வளர்க்கணும்.
ஆமாண்ணே.
வளர்ப்புனா எப்படின்னா என்ன மாதிரி வளர்ப்பு உண்டு?
என்ன கீரை அகத்திக்கீரை இந்த மாதிரி தான் போட்டு வளர்க்குறாங்க.
தீவன முறை, அகத்திக்கீரை, வேற என்னெல்லாம் உண்டு?
தூசி புண்ணாக்கு இந்த
தூசி, புண்ணாக்கு, வேற என்ன?
வேற எல்லாம் வளர்க்குற போடுறாங்க.
சரிங்க. அதாவது இப்போ 4 குட்டி வாங்கியிருக்கீங்க, 2 நல்ல செம்பொட்டு குட்டி, ஒரு 2 கரும்பொட்டு குட்டி. இந்த கலருக்காகவும் அந்த ரேட்டு, கலருக்காக தான் விலை.
கலருக்கு தானே ரேட்.
ஆனால் அதாவது இதில் லாபம் எடுக்கணும். இப்போ ஒரு குட்டி 8,000 ரூபா கணக்குக்கு வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இப்போ?
இன்னும் 6 மாதம் குட்டி, 3 மாதம் குட்டி தானே. 6 மாதம் குட்டியை வந்தோம்னா
சரிங்க, 3 மாதம் குட்டியே இன்னும் 6 மாதம் வளர்க்கணும்.
8,000 லாபம். 6 மாதம் பார்த்தா வாங்கலாம், எடுக்கலாம்.
இன்னும் 6 மாதம் வளர்த்தா 8,000 ரூபா எடுக்கலாமா?
8,000. இந்த குட்டி அப்படியே மேற்கொண்டு 8 ரூபாய்க்கு
அப்படியே 8 ரூபா டபுளாக விற்கும். சரிங்கண்ணே, நல்ல அழகு அழகு பார்த்து எடுத்துக்க. இப்போ கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டா அந்த குட்டிகளுக்கு?
கொடுக்கணும் உரங்களுக்கு.
பூச்சி மருந்து மட்டும் கொடுக்கணும். வேற என்ன? வேற எதுவும் வேண்டாமா?
வேற அவ்வளோ எதுவுமே கிடையாது.
வேற எதுவுமே வேண்டாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்குங்கிறிய. சரிங்கண்ணே. ஆ, கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா? இப்போ குட்டி ஜோடி என்ன விலை வந்துச்சு? ஒவ்வொரு குட்டியும் ஜோடி 12,500 வந்துச்சு.
ஜோடி 12,500.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
15 ரூபா சொன்னார், 12,500 வாங்கி.
சரிங்க, 12,500 வாங்கியாச்சு. மூணுமே கிடா குட்டி தானா?
ஆமாம், சிவகங்கை மாவட்டம் அரசனூர்.
எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? நம்ம சிவகங்கை மாவட்டம் கொண்டு போறிய. இப்போ எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 40 குட்டி வளர்க்கணும்னு பிளான்.
40 குட்டி வளர்க்கணும் பிளான் பண்ணியிருக்கீங்க. எத்தனை குட்டி சேர்த்து இருக்கிறீங்க இந்த மாதிரி?
இப்போ 3 குட்டி ஃபஸ்ட்டு வாங்கி போகிறோம்.
ஃபஸ்ட்டு 3 குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. ஆனால் இப்போ 3 3 குட்டியாக வாங்குவீங்களா இல்லை மொத்தமாக வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, மொத்தமாக கிடச்சாலும் வாங்குவோம்.
அடுத்து வரும்போது மொத்தம் வாங்கணும். இன்றைக்கி ரேட் எப்படி இருக்குது? அதாவது சந்தை நிலவரம், ரேட்டு சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகம் தான்.
கொஞ்சம் அதிகம் தான்.
ஆனால் இந்த மாதிரி குட்டி இப்போ நீங்கள் உங்கள் ஊரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன விலைக்கு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? இப்போ என்ன விலைக்கு அமைஞ்சிருக்கு குட்டி?
ரேட்டு பரவாயில்ல இப்போ.
இன்னைக்கு ரேட்டு பரவாயில்ல.
ரேட்டு இப்போ குட்டி வாங்கினது பரவாயில்ல.
சரிங்க.
கொஞ்சம் லேட்டாக இருந்தால் அதிகமாக இருக்கும்.
ரேட்டானால் அதிகமாயிரும். அதாவது சீக்கிரம் வந்தனால கம்மியாக கிடச்சிருக்குங்கிறீங்க. இந்த குட்டி கொண்டு போனால் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமாண்ணே?
இல்லை, அது அப்படி கொடுக்க வேண்டியது.
தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டாம். நாட்டு குட்டிங்கிறனால எதுவும் கொடுக்க வேண்டாங்கிறீங்களா? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நல்ல கலர் குட்டியாக பார்த்து வாங்கிட்டீங்க என்னண்ணே. சரிங்கண்ணே.
ஆமாண்ணே,
கருப்பு போட்டு வேணும்னு பார்த்து பிடிச்சிருக்கிய. சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க இந்த கலரை?
8 ரூபா சொன்னாங்கண்ணே, 6 ரூபா வாங்கியிருக்கோம்.
8000 ரூபா சொன்னாங்களா?
ஆமாம், 8 ரூபா சொன்னாங்க, 6 ரூபா வாங்கியிருக்கோம்.
2 ரூபா கம்மி பண்ணிட்டீங்களா? எப்படி கம்மி பண்ணீங்க?
பேசி நம்ம பேசி தானே.
பேசி தான் கம்மி பண்ணியிருக்கீங்க. முதல் அதுக்கடுத்து நீங்கள் என்ன விலை கேட்டீங்க? கேள்வி என்ன விலையில வச்சீங்க?
கேள்வி 6 ரூபா 8 ரூபா வச்சாங்க, நாங்கள் 5,500 வச்சு 6 ரூபா கொடுத்துருவோம்.
சரிங்க. 5,500 வச்சு 500 500 கூட்டியிருக்கீங்க. ஆனால் இந்த குட்டி எப்படின்னா பழக்கம் எப்படி இருக்கும்? இந்த குட்டியில் நல்லா பழக்கிடுவீங்க.
ஏன்னா நம்ம ஆமாண்ணே,
ஆனால் அதான் சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகளை வளர்க்கும் போது ஃபஸ்ட்டு கொண்டு போனோன்னா எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
ஏன்னா நம்ம வயிற்று க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் பூச்சி டானிக்கையில் பூச்சி மருந்து ஏதாவது கொடுப்போம்.
சரிங்க. வேற என்ன?
கொடுத்துட்டு யாராவது போடுவோம்ண்ணே.
இறை போடுறது தான்.
ஆமாம், ஒரு மாதத்துக்கு பால் கொடுப்போம். பால்
ஒரு மாட்டுக்கு பால் கொடுப்பீங்க. பால் கொடுக்கணுமா?
ஆமாண்ணே, எப்படி தான் காலையில் ஒரு 100 200 இல்லை சாயந்தரம் ஒரு 100 200.
என்ன அளவுனா கொடுப்பீங்க? சரிங்க. அதாவது இந்த குட்டிக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிறது புதுமையாக இருக்குது. அதாவது 100 200 கொடுக்குறீங்க. என்ன மாட்டுப்பாலா எப்படி?
மாட்டுப்பால், சுத்தமான மாட்டுப்பால். நம்ம பண்ணைக்கு போய் நம்மளே நேராக போய் வாங்கி நம்மளே மாடு இருக்கும், நம்மளே மாட்டில் போய்.
சுத்தமான மாட்டுப்பால். தண்ணி. சரிங்க சரிங்க. தண்ணி கலக்காமல் கொடுக்கணும்.
ஆமாண்ணே, அப்படியே
தண்ணி கலக்காமல் கொடுத்துருவிய. சரிங்க சரிங்கண்ணே. அதாவது எவ்வளோ நாள்? 10 நாள் கொடுப்பீங்களோ?
ஒரு மாதத்துக்கு அடிப்போம்.
ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்கணும். அதாவது தெம்பு ஏறுறதுக்கு என்னண்ணே.
தயார்
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆ, ரெண்டு பொட்டை குட்டியா?
ரெண்டு போட்டா
அண்ணா பொட்டை குட்டி ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கியிருக்கீங்களா? பொட்டை குட்டி வளர்த்தலாமா?
வளர்த்துடலாம்.
வளர்த்தலாம். எப்படி என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டு? இது என்ன ஸ்பெஷல் இந்த குட்டி?
பிரியப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கிருக்கோம்.
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கே. கலரு லட்டு மாதிரி இருக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி?
தன்னை சுமார் தான்.
சுமார் தான். குட்டி ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டும் சேர்த்து 11,400.
400.
11,400னா பரவாயில்லையே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த குட்டி வந்து நல்ல தெளிவான குட்டியா இருக்கு. எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க இன்னும்?
நாங்கள் இது ஆட்சி பறக்கப்படும்.
சரிங்கண்ணே. ஆடா பெருக்கிக்கிடுவீங்களோ? ஆடாக்கிக்கிடுவீங்க. சரிங்கண்ணே. அப்படின்னா நீங்கள் வியாபாரியா, விவசாயியா, சம்சாரியா?
சரி சரி.
சம்சாரி தான். அப்படின்னா வீட்டுக்கல்ல வச்சு குட்டிகளை வளர்த்துக்கிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எட்டயபுரம் பொட்டு ஒன்று. இது என்ன பொட்டு? இது ரகம்ண்ணே.
இது அதே தான், அதே கருப்பு.
இதுவும் எட்டயபுரம் பொட்டு தான். கருப்பு பொட்டா? ஆனால் அதான் அழகா இருக்குது ரெண்டுமே. பார்த்தீங்கன்னா 11,400 சொல்லி வாங்கியிருக்கிய. என்ன விலை முதல்ல சொல்லி எவ்வளோ குறைச்சிய?
14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா சொன்னாங்க. எப்படி 3 ரூபா குறைச்சிய?
அடிச்சு அடிச்சு தான் குறைச்சி.
அதானே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி முதல்ல என்ன விலை வச்சிய நீங்கள்?
நாங்கள் 10 ரூபா.
10 ரூபா வச்சியே. 1000 ரூபா ஏற்றி வாங்கியாச்சு. 1200 ரூபா என்னண்ணே?
1400.
அதாவது மொத்தத்தில் ஒரு குட்டிக்கு 1200 ரூபா ஏற்றி வாங்கியாச்சு. சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே. ஆ.